இந்த ஏஐல ஒர்க் பண்ணும் பொழுதுதான் தெளிவா எனக்கு தெரியுது, சம்ஸ்கிருதமும் தமிழும் ஒரே மொழிதான். கிராமர் ஸ்ட்ரக்சர், வார்த்தை ஓட்டம், இது அனைத்தையும் பார்க்கும் பொழுது தமிழ் உயர்ந்ததா சம்ஸ்கிருதம் உயர்ந்ததா, தமிழ் மூத்ததா சம்ஸ்கிருதம் மூத்ததா அப்படிங்கிற அந்த போட்டி, அந்த கருத்துக்கள் முட்டாள்தனமானது மட்டுமல்லாது தமிழும் சம்ஸ்கிருதமும் வேறு வேறு மொழி என்பதே முட்டாள்தனம். இது வேறு வேறு துறைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட ஒரே மொழியின் வேறு வேறு பரிமாண வளர்ச்சி, வேறு வேறு பரிணாமங்களில் உபயோகப்படுத்தப்பட்டதனால் ஏற்பட்ட வேறு வேறு பரிமாண வளர்ச்சி. அதனால யார் யாரெல்லாம் அறிவை தேடுகின்றீர்களோ, உங்களுடைய நோக்கம் அறிவுதான் அப்படின்னா தெளிவா புரிஞ்சுக்கோங்க, சம்ஸ்கிருதமும் தமிழும் ஒரு மொழியே, ஒரு மொழியின் இரு பிரிவுகள், இரு துறைகளில் உபயோகப்படுத்தப்படுகின்ற ஒரு மொழிதான் சம்ஸ்கிருதம் தமிழ் இரண்டும்.